என் பேர் தீக்ஷ்ணா. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் வந்து 9 இயர்ஸாக ட்ராயிங் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். சிவராம் கலைக்கூடத்தின் சார்பில் புத்தாண்டை வரவேற்கிற விதமாக வண்ண ஓவிய கண்காட்சி வ.உ.சி உள்ளரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த ஓவிய கண்காட்சியை திறந்து வைப்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள் வந்திருந்தாங்க. இந்த ஓவிய கண்காட்சியில 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுடைய ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில சிவராம் கலைக்கூட ஆசிரியர் திரு மகாராஜன், சதக் அப்துல்லா அப்பா கல்லூரியின் தமிழ்துறை தலைவர் திரு சவுந்தர மகாதேவன், ஓவிய ஆசிரியர் திரு சிவராமகிருஷ்ணன், நூலகர் திரு முத்துகிருஷ்ணன், திரு முருகவேல், ஓவிய ஆசிரியர்கள் திரு ஜமால், கணேசன், திருவானந்தம், சொக்கலிங்கம், கிருபா மற்றும் கோவிந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுல வந்து பல மாணவர்களுடைய சாதனை நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்து. நான் வந்து தமிழ் பூக்கள் 99 வந்து 99 தாம்பூல தட்டுல வந்து வரைஞ்சிருந்தேன். இது வந்து கபிலர் பாடிய குறிஞ்சி பாட்டுல ஒரே பாட்டுல 99 தமிழ் பூக்களும் இடம்பெற்றிருக்கும். இது வந்து சங்க காலத்துல உள்ள பாட்டு. இதையும் காமிக்கணும், இதை தமிழோட மேன்மையை காட்டுதுங்கிறதுனால இதையும் காமிக்கணும். தமிழோட கலாச்சாரம் பாரம்பரியம் படி எல்லாரையும் தாம்பூலம் வச்சு வரவேற்பாங்க, அதையும் காட்டணுங்கிற மாதிரி நான் தமிழ் பூக்கள் 99 99 தாம்பூல தட்டுல வச்சு என்னோட 3வது சாதனை பண்ணியிருந்தேன். அது வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் 75 சாதனை பெண்களை வந்து காப்பி தூளை வச்சு மதனாங்கிற அக்கா வந்து ஓவியம் வரைஞ்சிருந்தாங்க. மஞ்சள் மற்றும் குங்குமம் பயன்படுத்தி 108 விநாயகருடைய படத்தை வந்து ஸ்ரீநிதி அக்கா வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பத்தமடை பாயில யோகாசனம் பண்றது உடலுக்கு நலம் வாய்க்கும் அப்படிங்கிற மாதிரி தீம்ல ஜெயந்திங்கிறவங்க பத்தமடை பாயில வந்து 100 யோகாசனம் பிக்சர்ஸ் வந்து வரைஞ்சிருக்காங்க. வர்ஷினிங்கிற பொண்ணு 5th standard படிக்கிற பொண்ணு 33 அடி நீளத்துல திருவள்ளுவரோட படத்தை வந்து திருக்குறளால எழுதியே வரைஞ்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல சாதனை நிகழ்வுகளும் இங்கே இடம் பெற்றிருந்துச்சு. இதை வந்து பார்த்துட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் வந்து பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில வந்து எல்லாரையும் ஊக்குவிக்கிற விதமா எங்க டிராயிங் கிளாஸ்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாம வெளியில இருந்து வரக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து ஓவிய போட்டி நடைபெற்றது. இதுல பங்கேற்ற மாணவர்கள், வெற்றி பெற்ற மாணவர்கள் எல்லாருக்குமே சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு வந்து எங்கள் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஓவிய திறமையை வந்து ஊக்குவிக்கிற விதமா இருந்தது.
என் பேர் தீக்ஷ்ணா. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் 9 இயர்ஸாக ட்ராயிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து புத்தாண்டை வரவேற்கிற விதமாக வந்து VOC ground indoor ஸ்டேடியமில் வந்து சிவராம் கலைக்கூட மாணவர்கள் சுமார் 100 பேர் சேர்ந்து வந்து ஓவிய கண்காட்சி வச்சுருக்காங்க. இந்த ஓவிய கண்காட்சியில் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து LKG படிக்கிறவங்கலேருந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க எல்லாரோட பிக்சர்ஸும் இதில் இருக்குது.
இதில் வந்து நிறைய சாதனை நிகழ்வுகளோட பிக்சர்ஸும் இருக்குது. நான் வந்து தாம்பூலத்தட்டில் வந்து கபிலர் பாடின 99 குறிஞ்சி பாட்டை வரைஞ்சிருந்தேன். அது இங்கே எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். இவங்க பேர் ஜெயந்தி. இவங்க வந்து பத்தமடை பாயில் வந்து 100 யோகாசனம் பிக்சர்ஸ் வரைஞ்சிருந்தாங்க. அது போக மதனாங்கிற ஒரு அக்கா வந்து 75 சாதனை பெண்களை வந்து காப்பி தூள் வச்சு வரைஞ்சிருந்தாங்க. ஸ்ரீநிதி அக்கா வந்து 108 விநாயகரை மஞ்சள் குங்குமத்தில் வரைஞ்சிருந்தாங்க. வர்ஷினிங்கிற பொண்ணு வந்து 5th standard படிக்கிறா. அவள் வந்து 33 அடியில் திருவள்ளுவரோட பிக்சரை வந்து திருக்குறளை எழுதியே வரைஞ்சிருக்கா. இதை மாதிரி சாதனை நிகழ்வுகள் போக சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாரும் வரைஞ்ச எல்லா பிக்சர்ஸும் இங்கே இருக்குது. இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இந்த எக்ஸிபிஷனை ஓப்பன் பண்ணி வச்சாங்க. எல்லாரோட பிக்சர்ஸையும் பார்த்துட்டு அவர் வந்து பாராட்டினாரு. எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
காலையில் வந்து நான் கலெக்டர் சாருக்கு பொக்கே கொடுத்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிற்கும் போது சார் ரொம்ப பாராட்டினார். அதுக்கப்புறம் நான் இது வந்து என் பேர் வர்ஷினி. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் கடந்த 4 வருஷமாக படிக்கிறேன். நான் வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில் 5th standard படிச்சுட்டு வரேன். நான் வந்து ஒரு நாள் கன்னியாகுமரி போயிருக்கும் போது அங்கே இருக்க திருவள்ளுவர் சிலையை பார்த்தேன். அதை பார்த்து அப்படியே ஒரு ஓவியமாக வரையணும் அப்படின்ற எனக்கு ஆர்வம் எனக்கு வந்துச்சு. அதை வந்து என்னோடய ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் ஐயா கிட்ட சொல்லும் போது அவங்க தான் சொன்னாங்க, எல்லாரும் வரைவாங்க, நீ வந்து திருக்குறளை வந்து திருவள்ளுவரை வந்து திருக்குறளாகவே வரையலாம் அப்படின்ற ஒரு பிளான் கொடுத்தாங்க. எனக்கு இதை வரைகிறதுக்கு 8 மாதம் ஆச்சு. இதை வரைஞ்சதுக்கு எனக்கு 2 உலக சாதனைகளும், நேத்தி வந்து எனக்கு நற்பணி விருதும் நேத்தி எனக்கு கிடச்சது. எனக்கு வந்து அந்த 2 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து டிசிபி வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் ஜாக்கி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும். Thank you.
பேர் என்ன மாதிரி? முதலே சொல்லிட்டேன்.
Varshini.